வணக்கம் வள்ளுவரே. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கவலை, ஒரு துன்பம் வாழ்க்கையில் துரத்திக்கிட்டே இருக்கே. இந்த துன்பங்களில் இருந்து விடுதலை பெற என்னதான் வழி வள்ளுவரே? அப்பனே, அருமையாக கேள்வி கேட்ட. என் வாரிசு கவியரசு கண்ணதாசன் மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடான பழனி திரைப்படத்தில் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற பாட்டில் எழுதியிருப்பாரு. அதுதான் நான் சொல்கிற வழியும். துன்பங்களை மனசில் தூக்கி போட்டுக்கிறது தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். பற்றில்லாமல் நடக்கிற விஷயத்திலிருந்து விலகி இருந்தோம்னா எந்த அளவு விலகி இருக்கோமோ அந்த அளவு துன்பம் இல்லை. இதைத்தான் யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் அப்படின்னு துறவு அதிகாரத்தில் முந்நூற்றி நாற்பத்தொன்னாவது குறளாக எழுதி வச்சேன். இந்த குறளை கவனிச்சீங்கன்னா இதை சொல்லும்போது உதடுகள் கூட ஒட்டாது. அதான் இதனுடைய பற்றின்மையை விளக்கிறதுக்காக வேண்டி அந்த மாதிரி எழுதி வச்சேன். துன்பத்திலிருந்து விடுதலை பெற ரொம்ப சுலபமான வழியை சொல்லிட்டீங்க வள்ளுவரே. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். எந்த அளவு ஒரு பொருள் மேலேயோ ஒரு விஷயத்து மேலேயோ பற்றில்லாமல் விலகி இருக்கோமோ அந்த அளவுக்கு துன்பமில்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறத டிகிரி போட்டு சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. பற்றில்லாமல் வாழ்வதன் மூலமாக மன நிம்மதியோடு வாழ முடியும் அப்படிங்கிறத எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க. ரொம்பவும் நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.